லோகேஷ் கனகராஜின் இயக்கத்தில் வெளிவர இருக்கும் கூலி படத்தோட டிக்கெட் ரிசர்வேட் விற்பனைகள் இப்போது அடிப்பொடியாக தூக்கிக் கொண்டு சிங்கம் போல் சீறுகிறது டிக்கெட் விற்பனைகள். அந்த அளவிற்கு இந்த டிக்கெட் விற்பனை USA, அதாவது வெளிநாட்டில் கூட 55 கோடி மேல் விற்பனையாயிருக்கிறது. கிட்டத்தட்ட 4-5 நாட்கள் ஹவுஸ்ஃபுல் புக்கிங்காக இந்த டிக்கெட் விற்கப்பட்டிருக்கிறது. இந்த டிக்கெட்டின் விற்பனை இதுவரைக்கும் நடக்காத ஒரு சம்பவத்தை கூலி படம் நடத்திருக்கிறது. கூலி படத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடத்திருக்கிறது என்றால் அதற்கான விளைவுகள் என்ன, எப்படி இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மற்றும் ஒரு சம்பவம், இந்த கூலி படத்தின் டிக்கெட் விலையை கூடுதலாக விற்கப்படுகிறது என்ற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு விஷயமும் வெளிவருகிறது. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க வீடியோ போகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தர் ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை திரு.
கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், இது லோகேஷ் கனகராஜோட படம். எத்தனை பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இந்த படத்தை நடிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பேன் இந்திய சினிமாவாக, உலக சினிமாவாக இந்த படம் மாறும். ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் இருக்கின்ற தான் இந்த படத்தில் இருக்கிறார். இதனால் இந்த படம் விற்பனைக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த படம் எப்பேற்பட்ட படம் என்பது நமக்கு படம் வந்த பிறகுதான் தெரியும். இருந்தாலும் இந்த படத்துடைய டிக்கெட் விற்பனை உலகத்தில் நினைக்க முடியாத சாதனை நிகழ்த்தியிருக்கிறது. லியோ படத்தின் சாதனையை முறியடித்துள்ளது இந்த படத்தின் டிக்கெட் விற்பனை. தமிழ்நாட்டில் ரிசர்வே இந்த டிக்கெட் விற்பனையில் இப்போது நிறைய விஷயங்களை சொல்கிறார்கள். விநியோகஸ்தர்கள் தான் படத்தில் உள்ள டிக்கெட்டுகளை விலை கூட்டி வில்லுங்கள் என்று ரசிகர்களிடம் ஒப்பந்தம் செய்து விற்கப்படுகிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியே வருகிறது. இது எந்த அளவுக்கு உண்மையா பொய்யா அது நமக்கு தெரியல. ஆனா இது உண்மையாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு ஒட்டி இந்த விநியோகஸ்தர்களை பற்றி தாக்கி போட்டிருக்கிறார்கள். இந்த படத்தின் டிக்கெட்டை ரேட்டை அந்த அளவுக்கு விற்பதற்கான காரணம் என்ன? இன்னொரு காரணமும் இருக்கிறது. இந்த படம் 18 கீழ் வயதில் உள்ளவர்கள் பார்க்கக்கூடாது என்பதற்கான சில விஷயங்கள் இருக்கிறது. இதனால் கூலி படத்துடைய வசூல் கொஞ்ச அளவுக்கு பாதிக்குமா என்பதற்கான எண்ணமும் இருப்பதனால் டிக்கெட்டுகளை ரேட்டு போட்டு விற்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. விநியோகஸ்தர்கள் இந்த படத்தை 190 200 ரூபா உள்ள டிக்கெட்டை 400க்கு மேல் விற்கப்படுங்கள் ரஜினி ரசிகர்களிடம் சொல்லியிருக்கிறதுனால அவர்கள் வெளியே சொல்லி திரிகிறார்கள். எங்களை விற்க சொல்வதே விநியோகஸ்தர்கள் தான் அப்படி என்று சொல்கிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மையா பொய்யா என்று நமக்கு படம் வந்த பிறகோ அல்லது கொஞ்சம் லேட்டாக எல்லாமே நமக்கு தெரிந்துவிடும் அந்த அளவுக்கு இது உண்மையான விஷயமா என்று. ஆனாலும் இந்த கூலி படம் வந்து 7500 திரையரங்கில் இந்த படம் ரிலீஸாக காத்திருக்கிறது. இந்த அளவுக்கு போதும் இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு வசூல் சாதனை படைக்கப் போகிறது என்று நமக்கு ஆக தெரிகிறது. ஆனால் இந்த கூலி ஆடியோ லான்ச் விழாவில் ரஜினிகாந்த் பேசிய போது நமக்கு லோகேஷ் கனகராஜை கொஞ்சம் போல் கவனித்தால் அவர் முகத்தில் சின்ன ஒரு பதட்டமும் டென்ஷனும் தெரிகிறது. அதற்கான காரணம் விளக்கம் என்னவென்றால், ஒரு படத்தை நமக்கு எடுத்து விட்டோம், அது ரிலீஸ்க்காக காத்திருப்பதற்கான ஒரு தயக்கம்தான் அவரிடம் இருக்கிறது. அது வெற்றியோ தோல்வியோ என்ற ஒரு பதட்டம் அவருக்கு இருக்கிறதா இல்லையா என்பது படம் வந்த பிறகுதான் தெரியும். ஆனால் அந்த லோகேஷ் கனகராஜ் முகத்தில் வந்து ஒரு பூரிப்பு தெரிகிறது. ஆனால் டென்ஷன், தயக்கம் இந்த ரெண்டும் அவர் முகத்தில் பார்க்கப்படுகிறது. அதற்கான விளக்கம் படம் வந்த பிறகுதான் நமக்கு தெரிய வரும். உலகத்தில் தலைச்சிறந்த ஒரு நடிகர் கூலி படம். அது மட்டுமல்ல, சூப்பர் ஸ்டாரை வைத்து எடுத்திருக்கிற இந்த கூலி படத்துக்கு நிச்சயமாக பெரிய ஒரு வரவேற்பு காத்திருக்கிறது. வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம நினைச்சோம், சில நேரங்கள் 150 படத்திலேயே நம்ம நினைச்சிருப்போம், ரஜினியால் இனி படம் நடிக்க முடியாது, ரஜினியால் இனி படம் பண்ணவும் முடியாது, அவருக்கு வயசு கடந்து விட்டது, அவரால் இன்னும் சினிமாவில் உழைக்கவும் முடியாது, அவருடைய சூப்பர் ஸ்டார் பட்டத்தையும் மற்றவர்கள் பறித்து விடலாம் என்ற எண்ணங்களும் எல்லாருக்கும் வந்திருக்கும். ஆனால் 50 வருடம் வரை ஒரு சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தக்க வைத்திருக்கும் ஒரே நடிகர் என்றால் நம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் ஒருவர் தான். இந்த மாதிரி பட்டங்களை தக்க வைத்துக் கொள்வது அவ்வளோ சுலபமான காரியம் அல்ல. நம்ம நினைக்கிறது போல, கலாநிதி மாறன் சொன்னது போல, ரஜினிகாந்த் ஒரு போன் கால் பண்ணாலே போதும், அவருக்கு இன்னைக்கு எந்த இடத்துல, எந்த கட்சியில, எந்த எம்எல்ஏ சீட்டு எங்க கிடைக்கும், எங்க எம்பியா இருக்கிறதுக்கு சீட்டு கிடைக்குமான்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இவருக்கு வெளிநாட்டு வரைக்கும் இவருக்கு ஒரு பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அத்தனையும் வேண்டாம் என்று இத்தனை வயசுல, 75 வயசுல கடினமான ஒரு உழைப்பாளியாக உழைக்கப்படுகிறாரா? அதுதாங்க ரஜினி. அவருடைய உழைப்பு அன்றும் உழைத்தார், இன்றும் உழைக்கிறார், இத்தனை வயது வரைக்கும் உழைத்து கொண்டே இருக்கிறார். இவர்தான் சூப்பர் ஸ்டார் என்று அகில இந்தியா போற்றும் அளவிற்கு கலாநிதி மாறன் சொல்வது உண்மைதான். இப்பேற்பட்ட மனிதன்தான் உலகில் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும். அப்படித்தான் சூப்பர் ஸ்டார் செயல்படுகிறார். அதுவும் சில பேர்களை குத்தி காட்டிருக்கிறார் கலாநிதி மாறன். சில நடிகர்களை நான் பார்த்திருக்கிறேன், அங்கே செல்வதற்காக இவங்க வேணும், அவங்க வேணும், அவங்க கூட தான் நான் வருவேன், இவங்க கூட தான் வருவேன் இப்படி என்று கட்டளையெல்லாம் போடுவாங்க. ஆனால் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து அப்படி இல்லைங்க. ஒரு தோளில் ஒரு பைய போடுவார், ஒரு தனி ஆளாக வருவார், தனியாக பிளேட்டில் போவார், வருவார். இதுதாங்க சூப்பர் ஸ்டார். இப்படிப்பட்ட மனிதர்களை நமக்கு வாழ்த்தவும் போற்றவும் நமக்கு நிச்சயமாக மனநிறைவாக இருக்க வேண்டும். அதைத்தான் கலாநிதி மாறன் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்வது உண்மைதான். ஏனென்றால் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தை இந்த அளவுக்கு பயன்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால் அதற்கான விளக்கமும் நமக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் இவர். இவரை பற்றி நமக்கு சொல்வதற்கும் எதுவும் இல்லை.
ரஜினி பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், தெரியவும் போகிறது. இன்னைக்கு இவருடைய படத்துடைய டிக்கெட் விற்பனையை பார்க்கும்போது ஒவ்வொரு படங்களின் சாதனைகளை முறியடித்து கொண்டே மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஒரு சம்பவம் மட்டும்தான் ரஜினிகாந்துக்கு ஒரு சூழலை கொடுத்திருக்கிறது. சிறிதாக படத்துக்கு சிறிய ஒரு கெட்ட பெயரை உருவாக்கி கொடுக்குமா என்ற ஒரு தயக்கமும் எல்லாருக்கும் வந்திருக்கிறது. விநியோகஸ்தர்கள் இந்த படத்தில் டிக்கெட்டை கூட்டி விற்பதற்கான ஒரு விஷயம் உண்மை என்றால் நிச்சயமாக அது சினிமாவுக்கு பொருந்தாத ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படும். இந்த கூலி படத்தையும் அப்படித்தான் பார்க்கப்படுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, கூலி படத்துக்கு இன்னும் போக போக படத்துடைய ரிசல்ட்டை பார்த்து இந்த படம் வசூல் சாதனை படைக்குமா, வசூலில் மிஞ்சுமா, அல்லது 18 வயது கீழ் உள்ளவர்கள் இந்த படத்தை பார்க்க இயலாத போது இந்த படத்துக்கு வசூல் தான் பாதிக்குமா என்பதற்கான விளக்கமும் இதுவும் நமக்கு போக போக பட ரிலீஸுக்கு அப்புறம் நமக்கு தெரிந்துவிடும். நமக்கு அடுத்து சந்திப்பும் வரை கூலியோட ரிவ்யூவோட நமக்கு சந்திக்க வேண்டியது வரும். அப்போதும் சில விஷயங்களை நமக்கு சொல்லலாம், சில விஷயங்களை பேசலாம். இப்போ இந்த கூலியோட வசூலும் ரீதியும் நமக்கு பார்த்தால் வெளிநாட்டில் கிட்டத்தட்ட 60 கோடி மேலே இந்த படம் இப்போதே படம் ரிலீஸுக்கு முன்னாடியே வசூல் சாதனையை படைத்திருக்கிறது. படம் ரிலீஸுக்கு அப்புறம் எப்படி மாறப்போகிறது, கோடி கணக்கிலேயே மாறப்போகிறதா என்பதை நமக்கு பார்ப்போம். ஒரு படம் தமிழ் சினிமாவில் 1000 கோடி தொடாதா என்ற இயக்கம், இந்த படம் அதை சாதிச்சு காட்டுமா எப்படி என்று நமக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். லோகேஷ் கனகராஜுக்கு இந்த கூலி படம் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு தூண்களாகத்தான் இருக்க போகிறது என்பது மாற்று கருத்து கிடையாது. அடுத்த படத்திற்கு ரெடியாக இருக்கிறார். இன்னொரு விஷயம், ரஜினிகாந்த் சின்ன கேரக்டர், அதாவது சின்ன வயசில் உள்ள சில கேரக்டர்களுக்கு சிவகார்த்திகேயன் நடித்திருக்கிறாரா என்று ஒரு சஸ்பென்ஸை உடைத்திருக்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரியாது. படம் வந்த பிறகுதான் எல்லாருக்கும் இது புரியும். அதுவரை காத்திருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.